கிருஷ்ணரை எதிர்த்து போர் புரிந்த அர்ஜுனன். கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் யுத்தம் நடந்ததற்கான காரணம் என்ன? பாண்டவர்கள் என் சித்தப்பாவிற்கு பிறந்தவர்கள் இல்லை, என்னால் அவர்களுக்கு ராஜ்யத்தை விட்டுத்தர முடியாது என்று துரியோதனன் மறுத்தபோது பீஷ்மர், பாண்டவர்கள் பாண்டுவின் புத்திரர்கள்தான், குந்தியின் வரத்தால் பிறந்த புத்திரர்கள் அனைவரும் என் மகன்தான் என்று பாண்டு தத்தெடுத்த பின்புதான் இறந்து போனான். அதனால் பாண்டவர்களுக்கும் அரசாளும் முழு உரிமை உள்ளது. ஆதலால் அவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று தீர்மானமாக பீஷ்மர் சொல்லிவிட்டதால் துரியோதனன் வேறு வழியில்லாமல் பாண்டவர்களுக்கு அரசாள காண்டவ பிரசத்தை கொடுத்தான். அந்த இடம் காடுகளும் மலைகளுமாக நிறைந்து மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக இருந்தது. அர்ஜுனனும் கிருஷ்ணரும் சேர்ந்து அந்த காண்டவ பிரசத்தை அழித்து இந்திர பிரசமாக மாற்றி அங்கு பாண்டவர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் யமுனை நதிக்கரையில் காலவன் என்ற முனிவர் அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்து நித்திய ஆராதனை செய்து கொண்டிருந்தவர் இறைவனுக்கு நீரை சமர்ப்பண அரக்கியம் செய்வதற்காக இரண்டு கைகளையும் ஒன்றாக சேர்த்து நீரை கையில் ஏந்திய போது அவர் கரங்களில் இருந்த அந்த புனித நீரில் யாரோ ஒருவர் உமிழ்ந்த தாம்பூலம் விழுந்தது. அதை பார்த்து திடுக்கிட்ட காலவன் முனிவர், இந்த அவச்செயலை செய்தது யார் என்று மேலே வானை நோக்கி பார்த்தார். அப்பொழுது கந்தர்வன் ஒருவன் வானில் உல்லாசமாக சென்று கொண்டிருந்தான். அந்த கந்தர்வன் உமிழ்ந்த தாம்பூலம் தான் காலவன் முனிவர் கரங்களில் இருந்த புனித நீரில் விழுந்தது. முதலில் முனிவர் இதை அவனை அறியாமல் நடந்த தவறு என்று நினைத்து அமைதியாக விட்டுவிட்டார். ஆனால் தன்னை யாரோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த அந்த கந்தர்வன் முனிவரை திரும்பி பார்த்து அவரது கையில் இருந்த புனித நீரில் தான் துப்பிய எச்சில் தாம்பூலம் இருப்பதை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்காமல் அவரை பார்த்து ஏளனமாக சிரித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். கந்தர்வனது இந்த செயலால் மனம் கலங்கிய காலவன் முனிவர் கிருஷ்ண பரமாத்மாவிடம் சென்று தனது ஆராதனையில் கந்தர்வன் செய்த அபச்சாரத்தை பற்றி சொல்லி தனக்கு நியாயம் வாங்கி தர வேண்டும் என்று கேட்க, கிருஷ்ணர் அந்த கந்தர்வனின் சிரத்தை நான் உங்கள் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் என்று முனிவருக்கு வாக்கு கொடுத்தார். கையோடு உடனே கந்தர்வனுக்கு போருக்கு வரப்போவதாகவும் போரில் சந்திப்பதாகவும் செய்தி அனுப்பிவிட்டு கிருஷ்ணர் போருக்கு ஆயத்தமானார். தன் மாளிகைக்கு வந்ததும் கிருஷ்ணரிடம் இருந்து போருக்கான செய்தி வந்ததை கேட்டதும் பரமாத்மாவுடன் போரிட்டால் நம் நிலை என்னவாகும் என்று அந்த கந்தர்வன் பயந்தான். அவனுக்கு கிருஷ்ணருடன் யுத்தம் செய்வதற்கு மனத்துணிச்சல் இல்லை. தான் செய்தது தவறுதான் என்று சொல்லி முனிவரிடம் மன்னிப்பு கேட்டால், கிருஷ்ணரிடம் சரணாகதி அடைந்தால் கிருஷ்ணரும் முனிவரும் தன்னை மன்னித்து விடுவார்கள் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் ஆணவம் கொண்ட அந்த கந்தர்வன் அதை செய்ய விரும்பவில்லை. என்னை அறியாமல் நடந்த ஒரு தவறுக்காக நான் ஏன் ஒரு சாதாரண மனிதனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைத்தான். அப்பொழுது அவன் மனதில் ஒரு சூழ்ச்சி பிறந்தது. கிருஷ்ணரிடம் இருந்து தன்னை காப்பாற்ற கிருஷ்ணரின் ஆத்ம நண்பனான அர்ஜுனனை பயன்படுத்த நினைத்தான். அதனால் அர்ஜுனனிடம் சென்று தனக்கு உயிர் பிச்சை அளிக்குமாறு கேட்டான் கந்தர்வன். திடீரென ஒரு கந்தர்வன் தன்னிடம் வந்து உயிர் பிச்சை கேட்கவும் சரணாகதி என்று வந்தவர்களை அரவணைத்து அவர்கள் கேட்பதை கொடுப்பதுதான் சத்திரிய தர்மம் என்பதால் அதற்கு சம்மதித்துவிட்டு தாங்கள் யார், விடயம் என்ன என்பதை முதலில் என்னிடம் தெளிவாக கூறுங்கள் என்றான் அர்ஜுனன். அதற்கு அவன், விடயத்தை விவரமாக நான் சொன்னால் நீங்கள் சத்தியமாக என்னை காப்பாற்றுவீர்களா என்று கேட்டான். நான் வணங்கும் இறைவன் மீது ஆணையாக சொல்கிறேன், நிச்சயமாக நான் உங்களை என் உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவேன் என்று உறுதியளித்தான் அர்ஜுனன்.
அந்த கந்தர்வன், எனது பெயர் சித்திரசேனன். நான் கந்தர்வனின் ராஜன். என்னை அறியாமல் என் புலனை மீறி நடந்த ஒரு தவறுக்காக ஒருவன் என்னை கொல்ல வருகிறான். தாங்கள் தான் என்னை அவனிடம் இருந்து காப்பாற்ற வேண்டும். நான் உங்களையே சரணாகதி என்று நம்பி வந்துள்ளேன். என்னை கொல்ல வந்து கொண்டிருக்கும் அவனிடம் நீங்கள் என் சார்பாக சண்டையிட்டு அவனை வெற்றி கொண்டு எனக்கு உயிர் பிச்சை தர வேண்டும் என்று மன்றாடினான். இதெல்லாம் சரி சித்திரசேனா, முதலில் உன்னை அழிக்க வரும் அந்த வீரன் யார் என்று சொல் என்றான் அர்ஜுனன். தங்களது ஆத்ம நண்பனும் துவாரகாவின் அதிபதியுமான கிருஷ்ணன் தான் என்றான் கந்தர்வன். அவன் கிருஷ்ணன் பெயரை சொல்லியதும் அர்ஜுனன் தான் சற்றும் எதிர்பாராத தனது உயிர் நண்பன் பெயரை சொன்னதை கேட்டதும் எதையும் உணர முடியாதவனாக பயத்தால் சிலை போல் நின்று விட்டான். அர்ஜுனன் நாக்கு புரள மறுத்து அவன் வாயிலிருந்து வார்த்தைகள் எதுவும் வரவில்லை. இதை கண்ட சித்திரசேனன், என்னவாயிற்று அர்ஜுனா, அதிர்ச்சி அடைந்து விட்டீர்களா? உங்கள் ஆத்ம நண்பனும் வழிகாட்டியும் குருவுமாக இருக்கும் கிருஷ்ணன் மீது எப்படி போர் தொடுப்பது என்ற தயக்கமா? அல்லது கிருஷ்ணரை வெற்றி கொள்ளும் அளவிற்கு வீரம் நமக்கு இல்லை என்று பயந்து விட்டீர்களா? தங்களால் முடியாது என்றால் பரவாயில்லை, இந்த விடயத்தை இப்படியே விட்டு விடுங்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். எனக்கு ஆயுள் அற்பம்தான் என்று என் மனதை நான் சமாதானப்படுத்திக் கொள்கிறேன் என்றான். கொடுத்த வாக்கை மீறுவது சத்திரியனுக்கு அழகில்லை. என் சத்திரிய தர்மத்தை நான் காப்பாற்றுவேன். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நான் என் உயிர் துறக்கவும் தயங்க மாட்டேன். கிருஷ்ணருடன் நான் போராடுகிறேன். இந்த யுத்தத்தில் நான் இறந்தே போனாலும் நிச்சயமாக நீ உயிர் பிழைப்பாய் என்ற அர்ஜுனன், சத்தியம் தவறிய குற்றத்தை செய்வதை விட நண்பன் மீது போர் தொடுத்து உன்னை காப்பாற்றுவேன் என்று சூளுரைத்து போர்க்கோலம் தரித்து யுத்த களத்திற்கு கிருஷ்ணரை சந்திக்க புறப்பட்டான். யுத்த களத்தில் கிருஷ்ணர் கவசம் அணிந்து கையில் வாள் மற்றும் வில் ஏந்தி நின்ற போர்க்கோலம் கண்டு ஆச்சரியமும் பயமும் கலந்த உணர்ச்சியில் உறைந்து போனான். இருந்தாலும் கடமையை செய்யும் போதும் சத்தியம் காக்கும் போதும் முடிவை நினைத்தோ அல்லது எதிர்ப்பவர் வேண்டியவராயிற்றே என்று நினைத்தோ பயந்து கலங்கக்கூடாது என்று முன்பே ஒரு நாள் கிருஷ்ணர் தன்னிடம் சொல்லியிருந்ததை நினைத்து தன் மனதில் இருந்த பயத்தையும் தயக்கத்தையும் உதறி எறிந்துவிட்டு போருக்கு தயாரானான் அர்ஜுனன். கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் யுத்தம் ஆரம்பமானது. பல நாட்களாக யுத்தம் நடந்தது. கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஒருவர் மீது ஒருவர் அஸ்திரங்களை செலுத்தி கொண்டனர். இருவரும் மாறி மாறி செலுத்தி கொண்ட அஸ்திரங்கள் பூமியில் மழை பொழிவது போல் விழுந்தது. இருவரும் அனுப்பிய அஸ்திரங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்ட சத்தங்கள் இடிமுழக்கம் இருப்பது போல் இருந்தது. குரு துரோணரிடம் தான் கற்ற வித்தை அத்தனையும் தீர்ந்து விட்டதை போல் உணர்ந்த அர்ஜுனன் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தான். அப்பொழுது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் மோதிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்த யுதிஷ்டிரனும் பீமனும் மனம் கலங்கி யுத்த களத்திற்கு வந்தனர். யுத்த காட்சியை நேரில் பார்த்த பீமன் மதம் கொண்ட யானையைப் போல் கோபம் கொண்டு இவ்வளவும் நடக்க காரணமாக இருந்த அந்த சித்திரசேனனை ஒரு பூச்சியை பிடிப்பது போல் அவனை பிடித்து கொண்டு யுத்த களத்திற்கு நடுவில் வந்தான். பீமனும் சித்திரசேனனும் நடுவில் வந்ததும் சண்டையிட்டுக் கொண்டிருந்த கிருஷ்ணரும் அர்ஜுனனும் அமைதியாயினர்.
பீமன் சித்திரசேனனை சாவடிப்பதாக சொல்லி மிரட்டிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த யுத்த களத்திற்கு இந்திர தேவனும் நாரத முனிவரும் வந்தனர். அவர்கள் இருவரும் சேர்ந்து சித்திரசேனனுக்கு அறிவுரையை சொல்லி அவனை திருத்தினர். தன் தவறை உணர்ந்த சித்திரசேனன் தனது ஆணவத்தை விட்டு காலவன் முனிவரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். முனிவரும் அவரை மன்னித்து விட்டார். கிருஷ்ணரும் அவனை மன்னித்து விட்டார். தன் ஆத்ம நண்பனை எதிர்த்து சண்டையிடும் நிலைமை வந்துவிட்டதே என்று அர்ஜுனனும் கிருஷ்ணரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். மற்ற பாண்டவ சகோதரர்களும் தங்கள் நலம் விரும்பியை எதிர்க்கும் நிலை வந்ததை நினைத்து வருந்தினர். அதற்கு கிருஷ்ணர், நீங்கள் ஐவரும் ஏன் கலங்கி நிற்கிறீர்கள்? இதில் உங்கள் தவறு எதுவும் இல்லை. கூடிய விரைவில் இந்த பூ உலகத்தில் தர்மத்தை நிலைநாட்ட ஒரு தர்ம யுத்தம் நடக்கப் போகிறது. அதில் தர்மத்தை நிலைநாட்ட அர்ஜுனன் தவிர்க்க முடியாத ஒருவனாக இருக்கப் போகிறான். ஆனால் தர்மத்திற்காக நடக்கப் போகும் அந்த யுத்தத்தின் வெற்றிக்காக அர்ஜுனன் தன் திறமையை மேலும் மெருகேற்ற வேண்டும் என்பதை அவனுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யுத்தம் நிகழ்ந்தது என்று சொல்லிவிட்டு அர்ஜுனனிடம், குரு துரோணரிடம் நீ அனைத்து வித்தைகளையும் கற்றுக்கொண்டதால் மட்டும் நீ சிறந்த வீரனாகி விட முடியாது அர்ஜுனா. மேலும் நீ பல திவ்ய அஸ்திரங்களை வசப்படுத்திக் கொள்ள வேண்டும். தர்ம யுத்தம் தொடங்குவதற்கு முன்பு நேரத்தை விரயம் செய்யாமல் நீ திவ்ய அஸ்திரங்களை வசப்படுத்த தேவையான முயற்சிகளை செய் என்று அறிவுரை சொன்னார். அர்ஜுனன் கிருஷ்ணரின் இந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு வனவாசத்தில் இருக்கும்போது பல கடுமையான தவங்களை செய்தும் இந்திரலோகத்திற்கு சென்று தேவர்களிடம் இருந்தும் பல அஸ்திரங்களை அடைந்தான். இதன் காரணமாகத்தான் மகாபாரத யுத்தத்தில் மற்ற வீரர்களை விட, தன் குரு துரோணரை விட, யாராலும் வெற்றி கொள்ள முடியாத அதிமகாரதர் பீஷ்மரை விட அர்ஜுனன் அதிக அளவில் திவ்ய அஸ்திரங்களை பெற்றிருந்தான். அர்ஜுனனுக்கு அடுத்தபடியாக திவ்ய அஸ்திரங்களை அதிகமாக பெற்றிருந்தவன் அஸ்வத்தாமன். அர்ஜுனன் தன் திறமையை மெருகேற்ற வேண்டும் என்பதற்காக பயன்படுத்திய துருப்புச்சீட்டு தான் சித்திரசேனன் என்ற கந்தர்வன். அவன்தான் வருங்காலத்தில் அர்ஜுனனின் உற்ற நண்பனாக மாறி மகாபாரத யுத்தத்தில் பீஷ்மரிடம் இருந்து பாண்டவர்கள் உயிரை காப்பாற்றுவதற்காக துரியோதனிடம் இருந்து அர்ஜுனன் ஒரு வரத்தை பெற பெரும் உதவியாக இருந்தான் இந்த சித்திரசேனன். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.